ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு வெற்றி மழையில் நனையப் போகும் துளாராசி. நல்ல ஒழுக்கம், நல்ல குணம், எப்போவுமே நேர்மை, நியாயம்னு இருக்கக்கூடிய இந்த துளாராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் இந்த ஆண்டு நிச்சயம் மாற்றங்களை மிகுதியாகவும் ஏற்றங்களை உறுதியாகவும் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். பொதுவாகவே துளாராசிக்காரங்க எப்போவுமே உதவக்கூடிய சிந்தனை கொண்டவங்க, நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க, நல்ல ஒழுக்கம், நல்ல சிந்தனை, உதவி செய்யக்கூடிய மனம் நிறைந்த இவர்களுக்கு நிச்சயம் இந்த ஆண்டு நல்லாவே இருக்கும். அதாவது இதுவரையிலும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து ஒரு தீர்வு, நல்ல குடும்பம் அமைவது, இல்லை குடும்பத்தை பிரிஞ்சிருக்காங்க அந்த குடும்பம் ஒன்று சேரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது இவ்வளோ காலகட்டம், ஆனால் இனி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. வாக்கு சாதுரியம், பேச்சு திறன், செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாகவே இருக்குங்க. கடந்த காலகட்டங்களை காட்டிலும் வரவு மிஞ்சி இருக்கும், நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய முகப்பொலிவு, பேச்சு சாதுரியம், குடும்பத்தின் ஒத்துழைப்பு, குடும்பத்தின் முன்னேற்றம், குடும்பத்திற்கான தேவைகளை பூர்த்தி செய்கிறது, வீட்டிற்கான பொருட்கள் வாங்குவது, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, தேவைகள் முழுமையாக நிறைவாகும். ஆசைப்பட்டதை அடைவீங்க, தேவைப்பட்டது கிடைக்கும், முழுமையாக நிறைவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தைரியமாக செயல்படுவீங்க, துணிகரமாக இருக்கும். இளைய சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்க. புதுவிதமான முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. திட்டமிட்டு செயல்படக்கூடிய உங்களுடைய செயல்கள் அனைத்திலுமே வெற்றி நிச்சயம் கிட்டும். அனைத்திலும் தைரியமாக செயல்படுவீங்க. சிறுதூர பயணங்கள் வெற்றி கொடுக்கும். எல்லா விதத்திலும் முன்னேற்றம் உண்டு. தைரியமாக ஃபேஸ் பண்ணுவீங்க. அதன் மூலம் எந்த விதத்திலும் எதற்கும் தடை இருந்தாலும் அதை தகர்த்து முன்னேறும் அந்த பலம் உங்களுக்கு உண்டு. அனைத்திலும் வெற்றி கிட்டும். வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமையக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்குது. விவசாயங்கள், நிலபலன்கள் அமையிறது, வீடு கட்டுறது அல்லது வீடு கட்டிய வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பொருளாதார ரீதியில் முன்னேற்றம், பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தேவைகளை முழுமையாக வந்து பூர்த்தி செய்கிறது, மன நிறைவு, மகிழ்ச்சியான ஒரு சூழல், சுபகாரியம், தாயார் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க, தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, தாயார் சொத்து கிடைப்பது, தாயார் மூலமாக உங்களுக்கு ஏதேனும் வரவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வண்டி வாகனங்கள் அமையிறது, வீடு வாசல் அமையிறது, கலைத்துறையில் சாதிப்பது, கலைத்துறையில் வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது, வியாபார ரீதியான தொடர்புகள் வெற்றி பெறுவது, அதன் மூலம் இருக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் முன்னேற்றத்தை அடைவதுன்னு நல்லாவே இருக்கும். காதல் வயப்படக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனினும் வந்து காதல் திருமணம் கொஞ்சம் தடைகளை சந்திக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளுவீங்க. அப்படி இல்லைன்னா வந்து முறை தவறிய காதல் ஏற்படுறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வகையில் வந்து காதல் வயப்படுவாங்க. அதே மாதிரி குலதெய்வ அருள் அப்படின்றது நிச்சயமாக வந்து கொஞ்சம் குறைவு தான். இருந்தாலும் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வந்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். அது உங்களுக்கு நிறைவான பலன் தரும். வெற்றி பெற துடிச்சிட்டு இருந்த இந்த துளாராசி வெற்றியை நிச்சயம் அடையும். சொல்லி அடி தட்டி தூக்கக்கூடிய அளவிற்கு எல்லாமே இனி நல்லாவே நடக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சிக்கான பாதை, வழிவகைகள், வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே வந்து சிறப்பாகவும் சரியாகவும் கிடைக்கக்கூடும். முன்னேற்றம் இருக்கும். வளர்ச்சியை ஏங்கிக்கிட்டு இருந்தவங்க, உழைப்பினால் உயர்வு இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயம் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற உயர்வு நிச்சயமாக வந்து உண்டுங்க. அதே மாதிரி பூர்வீக புண்ணியங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது உங்களுடைய முன்னோர்கள் செய்த பலன்கள் இப்போ பெறுவீங்க. வெற்றி பெறதற்கும் காதல் நல்லாயிருக்கும். ஒரு வகையில் காதல் அப்படின்றது முறை தவறிய காதல் தானே ஒழிய மற்றபடி காதல் வயப்படுவாங்க, காதலில் வெற்றியும் பெறுவாங்க. திருமணம் சிறு சிறு தடைகளை சந்திக்கும் ஒழிய தடைப்பட்டு நிற்காது. கொஞ்சம் தாமதமாகலாம், மற்றபடி அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. பேர் புகழுக்காக இயங்கினவங்களுக்கு நிச்சயம் பேர் புகழ் கிடைக்கும். ஒரு வகையில் குழந்தை பாக்கியம் அப்படின்றத எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த வருட மையப்பகுதிக்கு மேலே அது நல்ல செய்தி வரும். அந்த விஷயத்தில் சுப செய்தி கண்டிப்பாக உண்டு. அது வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு வகையில் பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி வருத்தம் படுறவங்க கொஞ்சம் வருத்தப்படாமல் அதற்கு தேவையான செயல்களை சரியாக செய்தீங்கன்னா போதும். பிள்ளைங்க இப்படி பண்ணுறாங்க, பிள்ளைங்க அப்படி பண்ணுறாங்கன்றதை விட உங்களால் அவங்க பிள்ளைங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை முழுமையாக பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? தொடர்புகளும் நல்லாயிருக்கும். ஒரு வகையில் வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக்காலகட்டம் வேலையை பொறுத்த அளவுக்கு பலவிதமான முயற்சிகள்ங்க. உங்களுக்கு யாரும் குறை சொல்ல முடியாது. வேலை சார்ந்த விஷயங்கள் அதி அற்புதமான அமைப்பு. ஏன்னா கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், அவ்வளவு வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் குறை சொல்லிட்டு இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை வாய்ப்புகளாக இல்லை, உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான பாதையாக நீங்கள் மனதில் நினைவில் கொண்டு அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும். வேலைக்கான வாய்ப்பு, அரசு உத்தியோகம் கிடைக்கும். அல்லது தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடம் மாற்றம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு. உயர் அதிகாரியிடம் பாராட்டு, மதிப்புமிக்க பரிசுகள், பதவி, பட்டம், புகழ், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களும் கிடைக்கக்கூடுன்றதுனால வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஒரு வகையில் வந்து சிறிதளவு கடன்பட்டாவது உங்களுடைய தேவைகளை நீங்கள் முழுமையாக பூர்த்தி செய்துக்குவீங்க. ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க, இல்லை சுப காரியம், ஒரு சுப விசேஷம், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், கொஞ்சம் நகை எடுக்கிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் கடன்பட்டு அதை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அது சுப கடன் தான், விரைவில் அடைச்சிருவீங்க. கடன் பட்டு அதை சரி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் மறைமுகமான எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் என்ன தான் வந்து எல்லாருக்கும் நன்மையே செய்தாலும் கூட உங்களுக்கு ஆகாத ரெண்டு ஒருத்தவங்க இருக்கத்தான் செய்வாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது நேர் எதிர் இருக்கக்கூடிய எதிரி நம்பிடலாம், எதிரி எதுவும் செய்ய மாட்டான். மறைமுக எதிரி நிச்சயமாக இக்காலகட்டம் ஏதேனும் வில்லங்கத்தையும் அல்லது விளைவுகளையும் ஏற்படுத்த வல்லதாக இருக்கிறதுனால கூடுதல் கவனம் கண்டிப்பாக இந்த துளாராசிக்கு தேவையான ஒன்றும் கூட. அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா அதி அற்புதமான பலன்களை நிச்சயமாக வந்து நீங்கள் பெற முடியும். புரியுதுங்களா? அதனால் வந்து இந்த காலகட்டம் கூடுதல் கவனம் இருக்கிறது நல்லது. ஒரு வகையில் பங்காளிகள், வாழ்க்கை துணை, தொடர்புகள், சமுதாயத்தின் தொடர்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக வந்து நீங்கள் சமுதாயத்தோடு ஒரு நல்ல நிலை, ஒரு இணக்கமான நிலை ஏற்படும். சமுதாயத்துக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கடந்த காலகட்டத்தை காட்டிலும் இப்போ வந்து நல்ல ஒரு தொடர்பு இருக்கும். நம்பிக்கைக்குரிய நாலு நண்பர்களோ அல்லது நாலு மனிதர்களோ உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பங்காளிகளிடையே வந்து ஓரளவுக்கு ஒற்றுமை ஏற்படும். சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும், மன கஷ்டம் இருந்தாலும், அண்ணனுக்கு ஒன்றுனா தம்பி விட்டுற மாட்டார், தம்பிக்கு ஒன்றுனா அண்ணன் விட மாட்டார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கை துணை அமைவதில் சிறிதளவு தடைகள் ஏற்பட்டாலும் கூட நிச்சயம் நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சிறிதேனும் கருத்து வேறுபாடுகள் கேட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த கூட்டாளிகள், வியாபார கூட்டாளிகள், உங்களுக்கு நண்பர்கள், தொடர்பு கூடிய நபர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதே நல்லதுங்க. கோவப்படாமல் கொஞ்சம் அனுசரித்து தள்ளிட்டு போகிறது நல்லது. உங்களுக்கு இயல்பாக கோவம்ன்றது நியாயமான விஷயம் செய்யலைன்னா கோவம் வரும், தவறு செஞ்சால் கோவம் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கோவப்படக்கூடிய ஒரு நபர் தான் நீங்கள். இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்து போகிறது தப்பு கிடையாது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் பொறுமை வீண் போகாது. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிச்சயம் அதற்கான நிகரான பலன் நீங்கள் பெறுவீங்க. அதனால் நிதானமாக தெளிவாக இருக்கிறது துளாராசிக்கு அந்த விஷயத்தில் சிறப்பு. அதனால் இயல்பாக இந்த காலகட்டம் வாழ்க்கை துணை அமையிறது நல்ல வாழ்க்கை துணை அமையும், நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல தொடர்புகள் உண்டாகும், பங்காளிகளிடையே ஓரளவுக்கு ஒற்றுமை இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் வந்து ஓரளவுக்கு பெட்டர் ஃபீல் இருக்கும். ஒன்றும் குறை சொல்கிற மாதிரிலாம் இந்த வருஷம் கிடையாது. நிறைவான ஒரு பலனே நிச்சயமாக இருக்கக்கூடும். அதே சமயத்தில் இந்த காலகட்டம் வெளிநாடு தொடர்புகள் நிச்சயமாக வந்து கை கொடுக்குங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு துணை நிற்கும். நீங்கள் எதிர்பாராத பலன், பல பணவரவு, எதிர்பாராத ஒரு விஷயம் இந்த இப்படி நடக்கும்னு நினச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் அது அப்படி நடக்கும். அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல தனவரவை ஏற்படுத்தும், அதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் வெளிநாடு தொடர்புகள் நிச்சயம் வெற்றியை தரும். வெளிநாட்டில் படிக்கணும்னு நினச்ச மாணவ மாணவிகளுக்கு நிச்சயமாக நல்லாயிருக்கும். வெளிநாட்டில் வேலை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அல்ல வெளிநாடு போயிட்டு வரணும்னு நினச்சவங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சக்ஸஸ் கொடுக்கும், வெற்றிகரமாக இருக்கும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், அதீத முன்னேற்றத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும், எல்லா விதத்திலும் ஏற்றத்தையே கொடுக்கும், மாற்றத்தை தரும், நிச்சயம் முன்னேற்றம் உண்டு. நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கான பலன் நிச்சயமாக இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயம் பெறுவீங்க துளாராசி. சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுக்கு தந்தை வர்க்கம், தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தையுடைய சொத்து, தந்தையின் உறவினர்கள் அல்லது உயர்ந்த மனிதர்கள், நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரி அவரெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ஃபிட்டட், ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையே அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வந்து தொடர்புகள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு நிலையை அமைச்சு தரும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும் இந்த இடத்துல. புரியுதுங்களா? அதே நிலையில் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லைங்களா, சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்குது, இது எப்படியே கண்டினியூ ஆகுமானது நிச்சயமாக கண்டினியூ ஆகும். நடக்கிற நற்பலன்கள் நிச்சயமாக வந்து தொடரும். அதை நினச்சி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இயல்பாக கடந்த காலகட்டம் ஒரு நன்மைக்கு இரு கெடுதலை அனுபவிச்சிருப்பாங்க, ஏமாற்றங்கள் அதிகமாக இருந்திருக்கும், யாருக்கு எவ்வளோ செஞ்சும் பெரிய நன்மைகளை பெற்றிருக்க இயலாதுன்ற மாதிரிலாம் இருக்கும். இந்த காலகட்டம் நிச்சயமாக வந்து புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஃபிட்டடாக இருக்கும். உயர்ந்த பதவியில் உள்ளவங்க உங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். அவங்க வந்து உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு இன்னும் பெட்டர் ஃபீல் கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை தரும், ஏற்றம் வெற்றி மாற்றத்தையும் கூட கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி உண்டுங்க. உழைப்புக்கேற்ற உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எப்போதுமே வந்து புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை கொண்ட உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு தொழில் அமையும். அதே மாதிரி உங்களை பொறுத்த அளவுக்கு நீர், பால், விவசாயம் இந்த மாதிரியான அதற்கான இடுபொருள் அந்த தொழில் செஞ்சிட்ருக்கீங்க. இப்போ ஒரு உரம் அல்ல விவசாயத்திற்கு தேவையான கருவிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு இப்போ நல்லா இருக்கும். நல்ல சம்பாத்தியம், நல்ல தொழில் முன்னேற்றம் இருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும். பால் சார்ந்த பொருட்கள், பால் பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தரும், நல்லாவே இருக்கும். அதாவது அன்றாடம் விற்று தீர்க்கக்கூடிய பொருட்களில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நிச்சயம் நல்லாவே பண வரவு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே வந்து தந்திரமாக செயல்படக்கூடிய இந்த துளாராசி தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். எப்போவுமே வந்து தராசு தட்டு மாதிரி இல்லைங்களா, அதனால் நியாயம்னா நியாயம்தான், கலப்படம்ன்றதே இருக்காது, கரெக்டாக இருப்பாங்க. அதனால் இயல்பாகவே உங்களுக்கு நல்ல பேரும் மதிப்பும் புகழும் மதிப்பு செல்வாக்கு நிச்சயமாக கிடைக்கும். லாபமேன்மையை பொறுத்த அளவுக்கு இந்த ஆண்டில் நிச்சயமாக நல்லா இருக்குங்க. ஓரளவுக்கு லாபம் வந்து நீங்கள் உழைச்சதுக்கு உங்கள் உழைப்புக்கு ஏற்றது குறை இருக்காது, அதில் குறை சொல்ல முடியாது. நீங்கள் என்ன கஷ்டப்பட்டீங்களோ உங்கள் கஷ்டத்துக்கான பலன் இருக்கும். கஷ்டத்துக்கும் மிஞ்சிய லாபம்ன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அது வந்து அதிர்ஷ்டகரமாக கிடைக்கக்கூடியது. அது வந்து வாய்ப்புகள் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு அது அதிர்ஷ்டவசமாக எதிர்பாராத ஒரு லாபம் வந்து கிட்டக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து உங்களுக்கு லாபம் மேன்மை நல்லாயிருக்கு. மூத்த சகோதரரிடம் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வயசில் மூத்தவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுனால ஒன்றும் நீங்கள் கெட்டு போயிட மாட்டீங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதே மாதிரி வயதில் பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கோவப்படாமல் நடந்துக்கிறதும் கூட ரொம்ப நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மற்றபடி வந்து விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த காலகட்டம் தூக்கமின்மை கொஞ்சம் இருக்கும். அதாவது நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்காது. இல்லைனா படுத்தாலும் கூட வந்து தூக்கம் இல்லைங்க, கனவு தொல்லை, சில விஷயங்கள் நினச்சி கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, எல்லாமே உங்களுக்கு சரிவர அமையும். அதனால் நீங்கள் சூழ்நிலையை பார்த்து கவலையோ அல்லது பயமோ கொள்ள தேவையில்லை, எல்லாம் நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த 2024ஆம் ஆண்டு தொழில், வியாபாரம், வேலை, வாழ்க்கை துணை, படிப்பு, பொன் பொருளாதாரம், வீடு வாசல், சொத்து சுகம், காதல், திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லா விதத்திலுமே வந்து ஏற்றம் தான். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை, விவசாயம், தொழில், நீங்கள் முயற்சி, சுய வேலை, இல்லை எந்த விஷயமாகட்டும் நிச்சயமாக வந்து கடந்த வருடத்தை காட்டிலும் பம்பட மடங்கு உங்களுக்கு நிச்சயம் மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வந்து நல்ல பலனே இருக்குன்றதுனால நீங்கள் பெருசாக மனதில் போட்டு கவலைப்பட்டுக்க வேணாம். அனைத்திலும் நன்மையே நடக்கும்னு மன நிறைவோடு நீங்கள் தைரியமாக உங்களுடைய முயற்சிகளை முழுமையாக ஈடுபடுங்க. அனைத்திலும் வெற்றி கிட்டும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.